இன்றைக்கி மார்னிங்கே மாடிக்கு போயாச்சு. மாடியில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, சரி அதெல்லாம் போய் பார்க்கலான்னா அப்படியே நம்ம மாடி தோட்டத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். எலுமிச்சை பழ கன்று வச்சுருந்தாங்க, அது இப்போ தான் துளுத்து வந்துச்சு. அழகாக ரெண்டு ரோஸ் வேறு பூத்துருந்துச்சு. வேலை என்னென்னா அத்தை காலைல கோதுமையை போய் மாடியில் காய போட்டு வர சொன்னாங்க. பயங்கரமான வெயில், மண்டையை பொளந்துரும் போல், அந்தளவுக்கு வெயில் அடிச்சு. சரி இந்த வெயிலே காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உமன்ஸ் டேன்னு மாடியிலேருந்து அத்தைக்கு ரெண்டு ரோஸ் தான் பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தேன். எல்லாருக்குமே ஹாப்பி உமன்ஸ் டே. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். எப்போதுமே லைஃப்பில் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. நமக்கு இருக்கிற ஒரு லைஃப்பில் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். காலைல வந்து சாப்பாடு வெண்பொங்கலும் வடையும் தான். நான் வடையை வீடியோ எடுத்துருக்கும் போதே ஸ்ரீபாப்பா தூக்கிட்டு ஓடிட்டா. ஈவினிங்காக ஒரு உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு தான் போகிறோம். அதனால சரி சும்மா ஏதாவது மூஞ்சிக்கு போகலாம் அப்படின்ட்டு குருட்டாம்போக்கில் வந்து உருளைக்கிழங்கையும் தக்காளியும் அரைச்சி மூஞ்சில் தேய்ச்சிட்டு இருந்தேன். இதேமாதிரி யாராவது பண்ணுவீங்களான்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.